இரண்டாம் திருமணம் உண்டா இல்லையா? கடகராசி நேயர்களுக்கு இது ஒரு பெரிய கொஸ்டினாக இருக்குது. யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற விஷயத்தில் ஒரு மூணு பாயிண்ட்டு சொல்கிறேன். இந்த மூணு பாயிண்ட்டு நல்லா கவனமாக கேளுங்க கடகராசி நேயர்களே. இந்த இரண்டாம் திருமணம் பற்றி உங்களுக்கு ஒரு பயங்கரமான கிளியாரிட்டி ஒரு விஷயம் வந்து இருக்குதுங்க. ஏன் இந்த இரண்டாம் திருமணத்தை நான் ஏன் கடகராசிக்கு இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன் அப்படின்னா, முதல் திருமணம் சோகத்தில் வந்து அதிகமாக முடிந்த ராசி தெரியுமா? கடகராசி தான். முதல் காதலும் சரி, முதல் வந்து திருமணமும் சரி, போராடிட்டே இருக்கணும். வாழ்க்கை இந்த போராட்டத்தை ஏண்டா கொடுக்குதுன்னு ஒவ்வொரு கடகராசிக்காரங்களும் வருத்தப்படாத நாளே இல்லைங்க. கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா நாலில் சுக்கிரன், பதினொன்றில் சுக்கிரன், நாலாம் வீட்டு அதிபதி பதினொன்றாம் வீட்டு அதிபதியாக இருக்கும்போது வாழ்க்கையே தப்பாக சூஸ் பண்ணிட்டோங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே அடிக்கடி தோணும். கடகராசிக்காரவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, நான் ரிசர்ச் படி யாருமே அவங்களுக்கு ஒரு நல்ல ஷோல்டர், நல்ல சப்போர்ட்டை சப்போர்ட்டபுளாக வந்து பர்சன் வந்து யாரும் நல்லா இருக்கீங்களான்னு கேட்கவும் மாட்டாங்க. யாரும் கடகராசியை வந்து ஒரு கருவேப்பிலை மாதிரி யூஸ் பண்ணிப்பாங்களே தவிர யூஸ் பண்ணிட்டதுக்கு அதுக்கப்புறம் தூக்கி போட்டுருவாங்க. ஏன்னா கடகராசிக்காரவங்க அவ்வளவு பிரில்லியண்ட்டு, சந்திர பகவானை அதிபதியாக கொண்டவங்க. யோசித்து நிதானமாக நல்ல ஐடியா கொடுப்பாங்க. ஐடியா கொடுத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து கேட்டு போ, நீ சரிப்பட்டு வரமாட்டா அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. கடகராசிக்காரவங்க ரொம்ப நியாயமானவங்க. அதனாலேயே அன்பால் ஈஸியாக வீழ்த்திடுவாங்க. பிறர் சந்தோஷத்தில் தலையிடாத கடகராசிக்காரவங்களுக்கு அவருடைய சந்தோஷமே ஒரு தடையாக போயிடும். அவரை அவங்களுக்கு சந்தோஷம் என்பதே தன்னுடைய தாய் தந்தையரும் சரி, கூட பிறந்தவங்களும் சரி, ஏன் அவங்க பெற்ற குழந்தைகளும் சரி, கட்டின கணவனோ மனைவியோ யாருமே கொடுக்க மாட்டாங்க. முந்நூற்றி அறுபது டிகிரியில் சுற்றினா கூட ஒருத்தவங்களும் கை தூக்கிறதுக்கு ஆள் கிடையாது. கடகராசிக்காரவங்க அவ்வளவு பிரச்சனைகளை வந்து சந்தித்து கொண்டு வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு அஞ்சு வருஷமாக கண்டக சனி, ரெண்டு வருஷமாக அஷ்டம சனி, ஏழு வருஷமாக லைஃப் கேரியரே இழந்துட்டாங்க. அதுவும் ஒரு சில கடகராசிக்காரவங்க சுக்கிர திசையில் அதிகமாக வந்து இழந்துட்டாங்கன்னு சொல்லலாங்க. பாதிக்கப்பட்டும் இருப்பாங்க. இந்த சுக்கிர புத்தி கடகராசிக்காயை பொறுத்த வரைக்கும் தலைகீழாக மாற்றிருக்கும். அதுவும் கடகராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கை கரெக்டாக வந்து போகுதா இல்லையா, இல்லை திருமண வாழ்க்கையில் நம்ம சந்தோஷமாக இருக்கோமா இல்லையாங்கிற விஷயம் அவங்களுக்கே தெரியாது. அதுவே பெரிய கொஷினாக இருக்கும். நம்ம ஏன் வாழ்கிறோன்னு, ஏன் திருமணம் பண்ணுறோம், ஏன் லவ் பண்ணுறோம், ஏன் ஏமாந்தோம், ஏன் பணத்தை கொடுத்தோம், ஏன் இப்படி இருக்கோங்கிற கொஷினுக்கு அவங்கக்கிட்ட பதில் கிடையாது. மனசில் என்ன ஓடுதுன்னு அவங்களுக்கே தெரியாது. காரணம் அவ்வளவு பிரச்சனை. ஒரு விஷயத்தை இறக்கி வச்சுட்டு நிம்மதியாக உட்காரவே முடியாது. அடுத்த விஷயம் ஒன்று மேலே ஏறி உட்கார்ந்து விக்ரமாதித்தன் மாதிரியே கடகராசிக்காரவங்க பிரச்சனையை சுமந்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இந்த பிரச்சனைக்கு காரணம் இவங்கெல்லாம் இவங்க இவங்க கிடையவே கிடையாது, சுற்றி உள்ளவங்க. இவங்களை முந்நூற்றி அறுபது டிகிரி செல்சியஸில் அவ்வளவு கோவப்படுவாங்க, அவ்வளவு அசிங்கப்படுத்துவாங்க. ஒரு திருமண வாழ்க்கைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல கணவன் நல்ல மனைவி எதிர்பார்ப்புகள் யாருக்கா இருந்தாலும் இருக்கத்தான் செய்யும். அந்த திருமண வாழ்க்கை மோசமாக அமைஞ்சதுன்னா, அதில் ஒரு ஏமாற்றம் இருந்ததுன்னா, அதில் ஒரு நம்பிக்கை துரோகம் இருந்ததுன்னா யாரால் தாங்கிக்க முடியும்? ஏங்க, நம்ம இவ்வளவு நாளாக நம்பி லவ் பண்ணுறோம், எதிர்பார்த்துட்ருக்கோம், இவங்க நம்மளையே வந்து சார்ந்திருக்காங்க, நமக்கு தெரிந்தே ஒரு நபர் நம் வாழ்க்கையில் விளையாடுறாங்க என்று தெரிந்தால் யாருக்கு வலிக்காமல் இருக்கும்? சரி, எல்லாமே சரியாக இருந்தும் நம்ம வாழ்க்கை திடீர்னு முடிஞ்சுதுன்னா என்னங்கிற யோசிக்கிறதுக்குள்ள வாழ்க்கை முடிஞ்சுதுன்னா பதில் சொல்கிறது பணம், மானம், நம்பிக்கை, அன்பு, இந்த நாலுமே நம்ம தோத்துட்டோம், தோக்கடிச்சிடுச்சு அப்படின்னா வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடுமே. கடகராசிக்காரவங்க வாழ்கிறாங்க என்பதை விட அடுத்தவங்களை வாழ வைக்கிறாங்க என்பதே உண்மைங்க. கடகராசிக்காரவங்க தன்னோட ஆப்போசிட் பேருக்காக உசுரை கொடுத்து போராடுவாங்க. சாதாரணமாக போராட மாட்டாங்க. தன்னுடைய வாழ்க்கையில் அசிங்கம் ஏற்பட்டால் கூட அது ஏற்பட்டால் கூட அப்படின்னு ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. ஆனால் பொறுமையாக இருப்பாங்க. தன்னுடைய அன்பு தோற்று விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு நியாயம் தேடுவாங்க. இப்பேற்பட்ட கடகராசிக்காரவங்களுக்கு தான் சோதனை அதிகமாக வருது. அந்த சோதனையை சாதனையாக மாற்றலாம் என்று அவங்க நினைக்கும் போது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு விஷயம்தான் தோல்வி. ஒரு பிரச்சனையை நம்மளே உட்கார்ந்து முடிப்போம், இதை வேறு யார்கிட்டையும் சொல்ல வேணாம், இதுக்கு சொல்யூஷன் இருக்குது அப்படின்னு நினைச்சாங்கன்னா அடுத்த பிரச்சனை ரெடியாக இருக்கும். ஏங்க, ஒரு மனுஷன் ஒரு நரம்பை வந்து வெட்டி கூறு போட்டால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும் வாழ்க்கையை அனைவரும் கூறு போட்டு விடுறாங்க. இவங்க சொல்லாததை சொன்னதாகவும், இவங்க நினைக்காததை நினைத்ததாகவும், இவங்க பேசாததை பேசியதாகவும் சொல்லி இவங்க வாழ்க்கையை அழிச்சிடுறாங்க. ஒரு ஸ்டேட் எப்படி வந்து அழிகிற அழிக்கிறாங்களோ அதே மாதிரி இந்த கடகராசிக்காரவங்க மனசை ஒவ்வொருத்தரும் அழிக்கிறாங்க. அவங்களுடைய வலிகளுக்கும் வேதனைப்படும் அப்படிங்கிற ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கூட அவங்க யோசித்ததா யாருமே கிடையாது. கடகராசிக்காரவங்க என்ன சட்டை போடுறோம், என்ன சாப்பிட்றோங்கிறத விட தன்னை சுற்றி இருக்கிறவங்க தன்னால் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்சி முதல் திருமண வாழ்க்கை விடுறாங்க. இவங்களுக்கு எதனால் திருமண வாழ்க்கை பிரச்சனை வருது, என்னென்ன விதத்தில் பிரச்சனை வருது இங்கே டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த மூணு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்குங்க. இது உங்கள் ஜாதகத்தில் இருந்ததுன்னா உங்களுக்கு சொல்யூஷன் சொல்கிறேன். இதை உங்கள் நண்பர்கள் மற்றவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். கடகராசி நேயர்களே, கடக லக்ன நேயர்களே, ஆயில் நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம், பூசம் நட்சத்திரத்தை உள்ளடக்கியது. அதிபதி சந்திர பகவான். இரு முடிவுகளில் வந்து இருக்காதீங்க. உங்கள் லக்னம் என்னன்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். லக்னத்தில் இருந்து ஏழாம் இடத்துல என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்கள். இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் கேதுவாக இருப்பின் குரு பார்வை இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்க. குரு பார்வை இருந்தால் முதல் திருமணத்தை தக்க வைத்து விடலாம். ஒன்று. இரண்டாவது விஷயம், இங்கு செவ்வாயுடன் பார்வை இருக்கிறதா அப்படின்னு பாருங்க. இல்லைன்னா வேறு ஒரு பெண்ணால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஆபத்து ஏற்படாது. மூணாவது விஷயம், இங்கே இருக்கக்கூடிய கிரகத்துக்கு பதினொன்றாம் வீட்டின் அதிபதிக்கு தொடர்பு இருக்கா அப்படின்னு பாருங்கள். இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக பிரச்சனை வராது. இது முதல் கேட்டகிரி. இரண்டாம் கேட்டகிரி வந்து சுக்கிர திசை, சுக்கிர புத்தி நடக்குது. உங்களுடைய ஏழாம் இடத்துல சுக்கிரன் கேது சேர்ந்திருந்தோ, இல்லை சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்திருந்தோ, இல்லை செவ்வாய் கேது சேர்ந்திருக்கும் பட்சத்தில் வாழ்க்கையை அலர்ட் பண்ணிக்கங்க. பிரச்சனை வரப்போகும். அந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கணும்? தைரியமாக இருங்க, கண்டிப்பாக சமாளிச்சிடலாம். உங்கள் மூணாவது கேட்டகரி, உங்களுடைய ஜாதகத்தில் பதினெட்டாம் இடமோ ஏழாம் இடமோ அல்லது நான்காம் இடத்துல சுக்கிரன் கேது செவ்வாய் இந்த இடத்துல ஏழாவது ரெண்டு கிரகம் வந்து ஒரு கிரகம் எழு எதிர்த்தாப்புல இருந்தாலோ கண்டிப்பாக இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறத கொண்டு வந்து விட்டுரும். இரண்டாம் திருமணம் ஏற்படாமல் என்ன பரிகாரம் பண்ணலாம், என்ன செய்யலான்னு யோசிங்க. அதே நேரத்தில் சுக்கிரன் உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதியாகவும் இரண்டாம் வீட்டு அதிபதியாகவும் வரும் பட்சத்தில் ரொம்ப கவனமாக செயல்படணுங்க. சுக்கிரன் உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டு அதிபதியாகவும் நான்காம் வீட்டு அதிபதியாகவும் வரும்போது ரொம்ப கவனமாக செயல்படணும். சுக்கிர பார்வை, சுக்கிர தசாபுத்தி இதெல்லாம் ரொம்ப வாட்ச் பண்ணணும். லாஸ்ட்டாக ஒரு விஷயம், கேது ஏழில் அமர்ந்து கோச்சாரமும் ஏழில் அமரும் பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு நபர்னால் பிரச்சனை திருமண வாழ்க்கையில் ஏற்படலாம். அது இரண்டாம் திருமணத்திற்கு மூமெண்ட்டு கூட பண்ணி கொண்டு போய்விடலாம். பட் பயப்படாதீங்க, திரும்ப சொல்கிறேன், இரண்டாம் திருமணங்கிறது நிச்சயம் கிடையாது. ஆனால் இரண்டாம் திருமணம் ஒரு சொல்யூஷன். அந்த பட்சத்தில் தைரியமாக முடிவெடுங்க. இரண்டாம் திருமணம் வராமல் கண்டிப்பாக வாழ்க்கை வந்து உங் சில பேருக்கு மாறாது. பரிகாரம் இருக்கான்னு பாருங்கள் உங்களுடைய ஜாதகப்படி. முக்கியமான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நம்ம பேர் ஆணோ பெண்ணோ நம்மளை மதிக்கலை, நம்மளை கண்டுக்கவே இல்லை, ஏளனம் பண்ணுறாங்க, நம்ம அன்பை ஏமாத்துறாங்க, அன்பு கொடுத்தாலும் திருப்பி அன்பு கொடுக்க மாட்டேன்றாங்க, நம்மளுடைய அன்புக்குண்டான ஒரு அடையாளம் இல்லைங்கிற பட்சத்தில் கடகராசி நேயர்களை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக கேது செவ்வாய் பரிகாரம் செய்யும்போது இழந்த வாழ்க்கையும் புது நபரும் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வருவாங்க சொல்கிறாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.